சிவா திருச்சிற்றம்பலம். அகரம் என அறிவாகி அமர்ந்து உலக மகரங்களாகி பகரும் ஒரு முதலுமாகி வேறுமாகி பலவேறு திருமேனி தரித்து கொண்டு புகரில் பொருள் நான்கினையும் இடந்தீர்த்த போற்ற நரக்கருணை புரிந்தாண்டு கொள்ளும் நிருமலனை கணபதியை நினைந்து வாழ்வோம். ஐந்து முகத்தனை ஆறு முகத்தனை ஐந்து முகத்தனை அப்பா அப்பாலவளை பூதசேனை தலைவனை சண்டேசுரனை கவுணியர் நங்கோவை சோனை முகத்தருள் திருத்தாண்டகம் புனைந்த அப்பனை வன்தொண்ட தேவை வானோர் வாழ்த்தும் வாதவூர் அடிகளை வணங்கி வாழ்வோம். மெய்யன்பர்களே, இன்று திருமணம் என்பதை பற்றி நாம் சிந்திப்போம். எல்லா பிறவிகளிலும் மேலானவன் மனிதன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேங்கிறார் மாணிக்க வாசகர். அதில் மனிதன் என்றால் நினைப்பவன், மனிதன் என்றால் திருமணம் புரிந்து இல்லற நீரில் வாழ வேண்டும். அதனால்தான் தெய்வங்கள் திருமணங்களை நமக்கு பண்ணி காட்டுது. அதை இன்று சிந்திப்போம். திருமணம் என்றால் இரண்டு மனங்கள் ஒன்று சேர்வது திருமணம். அதில் வந்து மீனாட்சி திருமணம், பார்வதி திருமணம், வள்ளி திருமணம், தெய்வானை திருமணம், ஆண்டாள் திருமணம், சீதை திருமணம், திரௌபதி திருமணம் என்று நாம் வரிசைக்கிட்டே போகலாம். ஏன் இறைவன் திருமணம் செய்கிறார் அப்படின்னா, ஒரு குழந்தை காயலாப்பட்டிருந்தா தாய் வந்து பத்தியம் இருப்பாங்க குழந்தைக்காக. அதெல்லாம் நமக்கெல்லாம் வழிகாட்டுறார் இறைவன். இல்லற நெறியில் இறைவனை காணலாம். வள்ளுவன் வந்து அறத்துப்பாலில் இல்லறம் துறவரம்னு காட்டார். துறவரத்தை விட இல்லறம் சாலச் சிறந்தது. அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒன்பது தொகையடியார்களும் இல்லற நெறியில் இறைவனை அடைந்தார்கள். அந்த இல்லறத்தில் ரொம்ப முக்கியம் இயமம் நியமம். அதான் ஒருமையில் சொல்லக்கூடாது, பன் பன்மையிலே சொல்லணும். நாம் சொல்லணும், நாங்கள், எமது, எங்கள், இப்படி பன்மையில் சொல்லணும். அப்படி பன்மையில் சொன்னால் இறைவன் திருமணம் புரிஞ்சு காட்டுறார், திருமணத்தை நடத்தியே காட்டுறார். அதில் ஆண்டாள் திருமணம் ரொம்ப சாலச் சிறந்தது. ஆண்டாள் எப்படி அவதரித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, கலி பிறந்த தொண்ணூற்றி எட்டாவது நல வருடம் சுக்கலபட்சம் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமையில் பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் ஒரு துளசி செடிங்கிற அந்த அம்மையார் அவதரித்தார். பெரியாழ்வார் பன்னெண்டு ஆழ்வாரில் பெரியாழ்வார் ரொம்ப சிறந்தவர். அவர் நிறையா மாசு இல்லாத சின்சியராக எல்லா தொழிலும் செய்கிறவர். அவர் ஜபத்தில் இந்த அம்பாள் அவதரித்தார். உடனே திருமாலிட்ட போய் வேண்டார், உன்னுடைய குழந்தை போல் பல அப்படிங்கிறார். அவர் வந்து வளர்ந்து நாலூர் மேனியும் பொழுதுரமாக வளர்ந்து எல்லா இறைவனுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்கிறார். அந்த அம்மா வயது வந்துடுச்சு, நான் மனிதனை மணக்க மாட்டேன், மாயவனைத்தான் மணப்பேங்கிறார். இல்லை, அந்த பெரியாழ்வார் வந்து இறைவனுக்கு மலர் மாலை கட்டுறது, பூவெல்லாம் சூடிக்கிறது, பூ நாலு வகைப்படும். அதை சோடிச்சு கொடுக்கும் பொழுது இந்த அம்மையார் அவர் வச்சுட்டு போனப்பட அந்த மாலை எடுத்து தன்னுடைய கழுத்தில் போட்டு பார்ப்பாங்களாம். நம்ம திருவரங்க பெருமானுக்கு பிட்டா அல்லது அன்பிட்டா அப்படின்னு பார்ப்பாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மாலை கசங்கி இருந்தது. இதை அந்த பட்டாச்சாரியார் பார்த்துட்டு பெரியாழ்வாருடைய இதில் எப்படி குறை சொல்கிறதுன்னு அச்சப்பட்டு இருந்தார். ஒரு நாள் சொன்னார். உடனே இவர் மறைஞ்சிருந்து பார்த்தா அந்த அம்மா தான் கழுத்தில் போட்டு அப்புறம் எடுத்து வைக்குது. இதை போய் வேண்டி வேற ஒரு மாலை கட்டி பெருமான் கொண்டு போட்டார். அந்த மாலை சிறப்படையலை. உடனே கிணவுல அந்த அம்மையார் போட்ட மாலையை தான் நான் ஏற்றுக்கொள்வேங்கிறார் மாயவன். அதால தான் சூடி கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவாய் வாடி அருள பல்வளையாய் நாடினி வேங்கடவருக்கு என்ன விதி என்ற இம்மாற்றம் நங்கடவாய் வண்ணமே நல்கினார். அப்படி திருமணம் புரியும் பொழுது அந்த அம்மையார் பத்து கனவு கண்டாங்க. என்ன பத்து கனவுனா, வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று பூரண பொற்குடம் வைத்து தோரணம் நாட்ட கெனா கண்டேன். அடுத்து நாளை வதுவை மணமென்று நாளிட்டு பாலை கமுகு பரிசுடை பந்தல்கள் கோளரி மாதவன் கோவிந்தன் என்பான் ஓர் காலை புகுத கெனா கண்டேன். அந்த கல்யாணத்துக்கு யார் யார் வராங்க? இந்திரன் உள்ளிட்ட தேவர்குலம் எல்லாம் வந்திருந்து மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கெனாத் கண்டேன். நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்பினை கண்ணி புனிதனோடு எந்தன்னை காப்பு நான் கட்ட கெனா கண்டேன்.
கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரள மங்கையார் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிரப்புகுத கினா கண்டேன். மத்தளம் கொட்ட மதிசங்கம் நின்றூத முத்துடை தாமம் நிறைந்தாழ்ந்த பந்தல்கள் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கினா கண்டேன். கைத்தலம் பற்ற கினா கண்டேங்கிறார். வாய் நல்லார் நல்ல மறைவோதி நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளிற்றினால் என்கை பற்றி தீவலம் செய்ய கினா கண்டேன். இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயண நம்பி செம்மை உடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கினா கண்டேன். வரிசிலை வாள்முகத்து மாதர்தாம் வந்திட்டு எரிமுகம் வாரித்து என்னை முன்னே நிறுத்தி அறிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகம் தட்ட கினா கண்டேன். குங்குமம் அப்பி குளிர் சார்ந்து மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து அங்கு அவனோடு உடன் சென்று அங்கு ஆனை மேல் மஞ்சனமாட்ட கினா கண்டேன். அந்த கிணவுக்கு என்ன ஒரு பலன்னா, ஆயனுக்காக தான் கண்ட கினாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர்கோன் கோதை சொல் துய்ய தமிழ் மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயும் நன்மக்களை பெற்று மகிழ்வரேங்கிறார். இல்லற நெறியில இறைவன் அடையலாம். பெண்களுக்கு சில அணிகலன்கள் உண்டு. இப்போ சிவபெருமானுடைய மனைவி பார்வதி, அவர் தன்னை உடல்ல பாதியில் வச்சுக்கிட்டார், அதான் அர்த்தநாரீஸ்வரர். மகாவிஷ்ணு தன்னுடைய மார்பில் வச்சுக்கிட்டார் லட்சுமியை. பிரம்மதேவன் தன்னுடைய நாக்கில் வச்சுக்கிட்டார். சரஸ்வதியை தன்னுடைய நாக்கில் வச்சுக்கிட்டார். ஆடகனான் நின்றுரையும் அன்னமே நின்னுடைய பாடகமும் சீரடியும் பற்றினேன் தேடறிய அற்புதமே அம்மே அணங்கே மணனாரும் கற்பகமே நாயேனை கார் அப்படின்னார். இப்படி ஒவ்வொருத்தங்களும் தன்னுடைய இல்லக்கிழத்திய இணைந்து வாழ்ந்தாங்க. அதால் இல்லறத்தில் இணைந்து வாழணும். இணைந்து வாழ்ந்தாதான் இல்லறம் சிறக்கும். அதுக்கு இயமமும் நியமம் அப்படின்னு இரண்டு பேர்கள் உண்டு. இரண்டாவது, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு கொடி உண்டு. சிவபெருமானுக்கு ரிஷபக்கொடி. ரிஷபம் என்றால் தர்மத்தினுடைய சின்னம். மகாவிஷ்ணுவுக்கு கருடக்கொடி, பிரம்மதேவனுக்கு அன்னக்கொடி.
மூவேந்தரில் சோழனுக்கு புலிக்கொடி, பாண்டியனுக்கு மீன்கொடி, சேரனுக்கு விற்கொடி, இப்படி ஒவ்வொரு கொடியும் இருக்கும். ஏன் அந்த கொடி இருந்ததுன்னா, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகும் பொழுது அந்த கொடி இப்படி உள்ளார அசைஞ்சுன்னா நீ வரலாம்னு அர்த்தம், இப்படி இருந்தால் வராதுன்னு அர்த்தம். அந்த கொடி வந்து ஒரு பெரிய சகுனம். அதுக்காக அந்த காலத்தில் கொடி வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் தவம் இருந்து மதுரை மீனாட்சி சொக்கலிங்க சொக்கநாதர் திருமணம் செய்தார். அங்கே எல்லாம் மீனாட்சியினுடைய ஆட்சி தான், அதான் மீன் ஆட்சி. அதுபோல் வள்ளி திருமணம். வள்ளி வந்து வேடத்தில் இருந்தாலும் இவர் போய் ரொம்ப படாத சேப்பட்டு விநாயகர்களை துணை கொண்டு வள்ளியை மணந்தார். ஆண்டாள் வந்து கண்ட கிணவுல மாயவனை வந்து கல்யாணம் செய்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு அம்பாளை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதில் சிவத்தை விட சக்திக்கு பலம் கூட, சக்திக்கு பலம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை ஒன்று. சுசீந்திரத்தில் அனுஷான்னு ஒரு அம்மா, வீட்டுக்காரர் அருந்ததி முனிவர். இரண்டு நாளாக வெகு நாளாக உங்களுக்கு குழந்தை இல்லை. ஆகையினால அவர், அம்மா நான் போய் கைலாயத்தில் ஜபம் பண்ணுறேன், நமக்கு குழந்தை கிடைக்கும்னாரு. சரி, அப்படி நான் போகிறதா இருந்தால் உனக்கு துணைக்கு யாரை விட்டுட்டு போகிறதுங்கிறாரு. கொண்டு உங்கள் அம்மா வீட்டில் விட்டுமாங்கிறாரு. அங்கெல்லாம் போக வேணாங்க, உங்களுடைய காலை கழுவி அந்த தீர்த்தத்தை கொடுங்க, அதே எனக்கு பெரிய துணைன்ட்டாங்க. காலை தீர்த்தத்தை கொடுத்தார். அவர் கைலாயத்துக்கு போயிட்டார். மறுநாள் நாரதன் அங்கே போகிறான். அம்மணி வரலாமா அப்படிங்கிறான். ஓ பேஷா வரலாம்ட்டு இந்த தண்ணி எடுத்து தெளித்தாங்க. அந்த நாரதனால உள்ளார போக முடியல. உடனே நாரதன், அம்மா இரும்பு கடலை நீ வறுத்து கொடுத்தான்னு கேட்குறாங்க. பேஷா வறுத்துறேன்னு சொன்னாங்க. இந்த கடலையை கொடுத்ததும் இந்த தண்ணியை தெளித்ததும் அந்த இரும்பு கடலை வறுபட்டு ஜேஎல் மல்லாட்ட மரம் போச்சு. இதை எடுத்துக்கிட்டு இந்த நாரதன் மேல் உலகத்துக்கு போகிறார். சிவனுடைய மனைவி பார்வதி, திருமாலுடைய மனைவி லட்சுமி, பிரம்மதேவனுடைய மனைவி சரஸ்வதி, மூணு எட்டும் போகிறாரு. இதை உங்களால் வறுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு இரும்பு கடலை காட்டி கேட்குறாரு. அவங்க முடியாதனால இதை வறுத்து கொடுக்குற பெண்மணி தமிழகத்தில் இருக்குது அப்படின்னாங்க. மூணு பேரும் அந்த வீட்டுக்கு வர்றாங்க. எங்கே வறுத்து கொடுன்னு சொன்னாங்க. அந்த அம்மா வறுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியாக போச்சு, ஒரு ஷேம். உடனே மூணு பேரும் எங்களுடைய கணவன் இங்கே வருவாங்க, மூணு கணவரும், நீ பிறந்த உருவத்தில் காட்சி காட்ட வேண்டும்னாங்க. ஓ பேஷா காட்டுறேன்ட்டாங்க. மூணு கடவுளும் அங்கே வந்தாங்க. இந்த அம்மா தண்ணி தெளித்தாங்கல்ல, எல்லாம் ஒரு மூணு மாதம் குழந்தையா மாறிட்டாங்க.
இந்த தண்ணி தெளிச்சதும் இவங்க அசந்துட்டாங்க. குழந்தைய அவங்க மாற்றி மாற்றி எடுத்துட்டாங்க. அங்கே போய் ஜபம் பண்ணுடைய ஒரு பலன், இங்கே மூணு கடவுளும் அவங்க வீட்டில் குழந்தையாக இருக்காங்க. இது ஒரு சக்தியினுடைய ஒரு மகிமை. இப்படி நம்ம நேராக நிறையா சக்தியினுடைய மகிமை பற்றி நிறைய நம்ம ஆராய்ச்சி பண்ணலாம். அந்த வகையில் இந்த இல்லற நெறியில் இருந்தால் இறைவனை அடையலாம். அந்த இல்லற நெறியில் இருந்தால் இறைவன் நமக்கு பதினாறு செல்வங்கள் அளிக்கிறார். என்ன பதினாறு செல்வம்? கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வராத நட்பு, கன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நிதி, கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத வாழ்வும். கடைசியில் பதினாறாவது செல்வம் என்னன்னா, துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு புட்டு கண்டாய். வீட்டில் எப்பயுமே ஒரு பிரிவு இருக்கணும். அது பதினாறாவது செல்வம். ஏனென்றால் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழணும், என்னென்ன இன்னலெல்லாம் எப்படி களையணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகையினால் அது பதினாறாவது செல்வம். இல்லற நெறியில் நாம் திறமையாக இருந்தால் இந்த பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். இரண்டாவது துரோபதை. துரோபதை யாகத்தில் பிறந்த பெண். இந்த யுகம் நாலு யுகம், கிருதா யுகம், திரேத யுகம், துவாபர யுகம், இப்போ கலியுகம். ஒரு யுகத்தில் ஞானங்கள் தானம், ஒரு யுகத்தில் யாகம். இந்த கலியுகத்தில் வந்து இறைவனுடைய நாமத்தை சொன்னாலே நமக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. அப்படி இருக்கும் பொழுது பகவான் போய் துரியோதனன்ட்ட ஒரு அஞ்சு வீடாவது பஞ்சபாண்டவர்களுக்கு கொடு வாழட்டோம்னாரு. அவன் ஊசி தொட இடம் இல்லைன்ட்டான். இதை சொல்கிறது பகவான் அங்கேருந்து வரார். இங்கே துரோபதை, தர்ம, பீம, சகாதேவன் எல்லாம் இருக்காங்க. இந்த அம்மா கம்முன்னு இருக்கலாம்ல. அண்ணா கமலக்கண்ணா, வேதங்கள் கூட காணாத பாதங்கள் நோவை வந்திருக்கீங்களே, வெந்நீர் வைக்கட்டுமான்னு கேட்டாங்க. வெந்நீர் வைக்கிட்டாங்க. காலையில் மூட்டின அடுப்பு சாயங்காலம் வரையும் தண்ணி கொதிக்கவே இல்லை. அதுனா மோகத்தில் பிறந்த பண்ணா துரோபதை, நீடாலும் எந்த நீலே நீ ஒரு பெண் பிறந்தாய், யாகத்தில் வளர்ந்த பெண். அண்ணா தண்ணி கொதிக்கலைன்னா என்னவோ தெரியலன்னா, அம்மா தண்ணியை கீழே ஊற்றுனா, அதில் கீழே ஊற்றுனா அது ஒரு தவக்களை கிடந்துருக்கு. இங்கே சூடேற சூடேற அந்த தவளை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு ஜெபிச்சுட்டே இருக்குது.
தண்ணி கூலே ஆகலை, தண்ணி குளிர்ச்சியாகவே இருக்குது. அப்படியே அப்போ தான் அந்த துரோபதை நினைச்சாங்க, அடடா இந்த தவக்களுக்கு உள்ள பக்தி கூட நமக்கு இல்லாத பிடிச்சே அப்படின்னு நாணம்னாங்க. அதில் இல்லறத்தில் வந்து இயமம், இயமம்னா எல்லா உயிரையும் நம்ம உயிர் மாதிரி மதிக்கணும், கொல்லாமல் கூடாது, நல்லதை நினைக்கணும், நல்லதை செய்யணும், இதெல்லாம் இது. நியமம்னா வேத புரிதல், விரதம் இருத்தல், இப்படி சில கொள்கைகள், அதெல்லாம் நியமம். இந்த இயமமும் நியமமும் மனிதர்களுக்கு அவசியம் தேவை. இது ரெண்டும் இருந்தால்தான் இல்லற நெறியில் ஒழுங்காக இருக்க முடியும். இந்த இல்லற நெறியை பற்றி பெரிய புராணத்தில் ஒரு கதை உண்டு. திருநீலகண்ட நாயனார் அவர் எப்பொழுதும் கோயிலுக்கு போவார். இறைவனுக்கு மண் ஓடு, அடியார்களுக்கு மண் ஓடு செஞ்சு கொடுப்பார். ஒரு நாள் இறைவன் போய் இந்த ஓட்டை பத்திரமா வச்சிருப்பா, அப்புறம் வந்து வாங்கிக்கிட்டு போகிறார். திரும்பி வந்து பார்த்தா ஓட்டை காணும். என்னப்பா ஓட்டை காணுமே அப்படிங்கிறார். அவர் தேடி பார்க்குறாரு, காணும். சரி, இந்த ஓடு காணலை, நீ தொடலைன்னு உன் வீட்டில் புள்ள இருந்தால் போட்டு சத்தியம் பண்ணுங்கிறார். ஐயா என்கிட்ட குழந்தையே இல்லை, உன் மனைவி இருக்குல்ல அது தொட்டு சத்தியம் பண்ணுங்கிறார். ஐயா என் மனைவியை நான் தொடவே மாட்டேன், என் வேப்பா இருக்குது, கல்யாணம் பண்ணும் மனைவியை தொட மாட்டானோ அப்படின்னு கேட்டால் என்ன காரணம்னா, இவர் கோயிலுக்கு போயிட்டு வர்றார். கோவிலில் தேவர் அடிகளார்னு இருப்பாங்க, தேவடியார். அவங்களுக்கு நாலு இடத்துல தேவடியார் மாறி போச்சு. அதில் ஒரு அம்மா வீட்டில் அலுவல் பண்ணிவிட்டு இவர் மழைக்கு ஒதுங்கி இருந்தார். சன்னல் வழியாக காரி முடிஞ்சாங்க, இவர் மேலே போட்டு விடுச்சு. ஐயையோ ஒரு சாமியார் ஆச்சே அப்படின்னு ஒரு உள்ளார வச்சுட்டு போய் இவரை குளிப்பாட்டி அந்த மேக்கப் பவுடர்லாம் போட்டாங்க. இதை இவரே பார்த்துட்டு இருந்தவன் அவங்க வீட்டில் வந்து வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டாங்க. அந்த அம்மா வீட்டுக்கு போனதும் நீர் எம்மை தீண்டுவராயின் திருநீலகண்டம் என்று ஆணையிடுகன்ட்டாங்க. அவர் நினைச்சார், அடடா நம்ம இவ்வளவு ஒரு பக்தி நெறியோடு இருந்தோமே, நம்மளை வந்து நம்பாத ஆணையிடுன்ட்டாங்களே அப்படின்ட்டு அன்னையில் இருந்து இல்லறத்தில் நல்லறம் பண்ணுவாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து தொட்டுக்க மாட்டாங்க. இதை நமக்கு தெரியறதுக்காக இறைவன்கிட்ட கேட்டதும், ஒரு குளத்தில் போய் நீனும் உன்னுடைய மனைவியும் ஒரு கழியை பிடிச்சிக்கிட்டு முழுகுங்கன்னாரு. இரண்டு பேரும் பச்சை கடியில் நப்பு இருக்கும், காஞ்ச கழி வச்சுக்கிட்டு அந்த இளமையாகியர் கோயில் குளத்தில் முழுகி எழுந்தால் உடனே இடபவானத்தில் காட்சி கொடுத்து அவர்கள் இளமையாகிவிட்டார்கள். காரணம் என்ன? அந்த இல்லற நெறியில் இருந்த தொட்டு. இளையான்குடி மாறநாயனார் எல்லாம் அடியார்களுக்கு செலவு பண்ணி ரொம்ப போண்டியாக போயிட்டார். உடனே கொல்லியில் வந்து காட்டில் வந்து தங்கியிருக்கிறார். மழை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். அங்கே அந்த நேரத்தில் இறைவன் ஒரு முதியவர் வெளியில் வந்து கதவு தட்டுறார். பார்த்தா ஒரு அடியாராக இருக்கிறார். உள்ட்ட வீட்டில் சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு இல்லைன்னு சொன்னால் அது நல்ல. அதனால் அவர் மனைவியை கேட்குறார். அவர் மனைவி ரொம்ப மதிநுட்பம் உள்ளது. ஏன் கஷ்டப்படுறீங்க, நேற்று நாற்று விட்டீங்கல்ல, அந்த நெல்லை போய் பொறிட்டு வான்ட்டாப்புல. அந்த நெல்லை பொறிட்டு வந்தாங்க. இந்த வெண்டவர குண்ணமில்ல முளை இருக்கா திருட்டு வந்தாங்க. கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதனத்திடை வைத்து அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தினில் அறு சுவை திறத்தினில். அந்த அம்மா வந்து உணவு படைச்சி இந்த அடியாரை எழுப்பி சாப்பிடுங்கன்னா அவர் உடனே இடபவாரத்தில் காட்சி கொடுத்து இவங்களுக்கு முத்தி. அந்த உணவு நாலு வகை உணவு என்னென்ன அப்படின்னா உண்ணல், நக்கல், பருகல், தின்னல். அறுசுவை. அறுசுவை எதை குறிக்குதுன்னா, முதல்ல அறுசுவையில் புளிப்பு. புளிப்பு நம்ம உடம்புல உள்ள நோய் கிருமியெல்லாம் அடிக்கும். காரம் உஷ்ணத்தை நிலநிறுத்தும். அறுசுவை. அடுத்தது அந்த கொண்டு வந்து மனை புகுந்து குலாவுபாதம் விளக்கியே மண்டு காதலின் ஆதரத்தை அர்ச்சனை செய்தபின் உண்டி நாலு விதத்தினில் அறு சுவை திறத்தினில். ஆறு வகையான சுவை உணவில் இருக்கணும். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு பலனை நமக்கு அடைக்கும் அப்படி என்று அந்த இளையான்குடி மாறநாயனாருடைய ஒரு புராணம் சொல்லுது. ஆக கணவனுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் பெண்கள். அந்த கணவனும் மனைவியும் ஒரே சிந்தனையோடு இருக்கணும். அப்போ தான் அந்த இல்லற நெறி, தென்புலத்தார், தெய்வம், விருந்தொக்கல் இவங்களுக்கெல்லாம் ஒரு துணையாக இருக்கும். அந்த இல்லற நெறியில் நம்ம இறைவனை காணலாம். அந்த இல்லறத்தை பற்றி ரொம்ப விவரமாக நமது வாரியார் சுவாமிகள், வாரியார் சுவாமிகளுக்கும் திருமணம் நடந்தது, வள்ளலாருக்கும் திருமணம் நடந்தது. இப்படி இல்லற நெறியில் இறைவனை காண்பதற்கு நாம் மனைவியுடன் இருந்து சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி நிறைவு பெறுகின்றேன். கதி வாழ்க, வேத நல்லாகமம் வாழ்க, நற்கண்மணி உன்பதி வாழ்க, சைவமும் திருநீரும் கண்டிகையும் வாழ்க, அருட்குருவாகும் நின் திருக்கூட்டம் வாழ்க, நற்கோ நிறைவாழ் தருமை திருஞான சம்பந்த தேசிகனே. நன்றி, விடைபெறுகின்றேன்.